அண்ணே, இது வரைக்கும் நீங்க எங்கேயாவது ரொம்ப ஏமாந்துருக்கியானே?
இது பெரிய ஒரு ஏமாற்றத்தை இப்போ சந்திச்சேன். அதான் கூட இருக்கிறவனே பெரிய துரோகம் பண்ணிட்டான்னு தான் சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, ரீசெண்டாக இப்போ நம்ம கீழே மேலச்சடமங்கலத்தில் வந்து அசன விருந்து நடந்துன்னு சொல்லி என் ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் வந்து என்னை கூப்பிட்டு போனாங்க.
என்ன துரோகம்? ஆ
நானும் அன்பை கூப்பிடுதாங்கன்னு சொல்லி ஆசை பாசமாக கொண்டு கூப்பிட்டு போய் சாப்பிட வச்சாங்க.
ஆ ஆ
சாப்பிட்டேன். நல்லா சாப்பிட்டு முடிக்கும் போது சாப்பிடும்போது எனக்கு வேக வேகமாக சாப்பிடல, நேரம் ஆகுதுன்னா இல்லை சாப்பிடுறதுக்கு தானே நம்ம வந்து பிறந்திருக்கோம், சாப்பிட்டு வாழறதுக்கு இதுக்கு ஏன் நடுக்குதியா பையன் சாப்பிடும்ல என்ன.
ஆ
ஆனாலும் விருந்து சாப்பிடுற வரைக்கும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. உடனே போகணும்னு அந்த நேரத்தில் நம்ம இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுற நிறைய அன்பான உறவுகள் எல்லாம் வந்து என்னை சூழ்ந்து வந்தாங்க.
ஆ
அவங்க கிட்ட சும்மா ஆசை பாசமாக பேசி பழகிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு அது பொறுக்கலை, பொறாம பேரு கெட்ட பேரு.
ஆ
ஆனால் உடனே என்னாச்சு அப்படின்னா, நீ பாரியா வரலையா நான் இல்லை கொஞ்சம் பொருளை அவங்ககிட்ட பேசிட்டு போகும்ல, நீ பாரியா வரலன்னா இல்லைன்னா விட்டுட்டு போயிடுவேன்னா.
ஆ ஆ ஆ
ஏன்னா நீ எங்கே எதுக்குள்ள போறியா, இருங்கள அவனோட நம்ம பையங்க இருக்காங்க, பசங்களாம் இருக்காங்க, அவங்களோட ஜாலியாக பேசிட்டு கொஞ்சம் போகும்லான்னா.
ஆ
திடீர்னு பார்த்தானுமா நீ வந்தாலும் சரி வரலாட்டாலும் சரி நான் போறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டான். நானும் போக மாட்டேன், அங்கே செவுத்து மரத்தில் நிற்பான்னு நினச்சி எட்டி போய் பார்க்கேன்.
ஆ போயிட்டான்.
சரி போயிட்டான். போயிட்டான், வீட்டுக்கு போயிட்டான்.
ஆ
நான் பார்த்தேன், ஃபோன் அடித்தானோ எடுக்கலை.
ஆ
சரி ரைட்டு, நான் அந்த பார்த்தேன் நம்ம பைலோட்ட சொன்னேன், இல்லை என்ன பார்த்தியா, ஆமாம் அவனை பற்றி சொல்லுறதுக்கு பேரை சொல்லுறதுக்கு பற்றி சாதனையாளரா துரோகி.
அது யாருண்ணா அது?
ஆனால் எனக்கு இதில் ஒரு விஷயம் என்ன தெரியுது தெரியுமா?
ஆ
ஆனால் அந்த நம்ம பையங்க அந்த இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுற மேலச்சட்டமங்குளம் பையங்களே வந்து என்னை கொண்டு அங்கே வீட்டில் கொண்டு விட்டுட்டாங்க. அது ஒரு பெரிய புண்ணியம்.
ஆ
அந்த பையங்களுக்கெல்லாம் நன்றி, கடவுள் தான் நன்றி. ஏன்னா கடவுள் அவங்க கூட இருந்து நம்மளை அனுப்புனது போல தான் நினைச்சேன். ஏன்னா நைட்டு மணி எத்தனை, நைட்டு 11 மணிப்பா.
ஆ
11 மணிக்கு என்னை விட்டுட்டு வராமனா அவன் நண்பனா துரோகியா? துரோகி. ஏன்னா கடவுள் எனக்கு இந்த இடத்துல ஒரு அறிவு கொடுத்துருக்காரு. ஏன்னா உன் கூட இருக்கிறவன் உனக்கு நண்பனா துரோகியாங்கிறத உணர்த்துறதுக்காக இப்படி ஒரு சோதனை கொடுத்துருக்காங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ
ஏன்னா இந்த சோதனை தான் நம்ம கூட இருக்கிற நிறைய மக்களுக்கு உள்ள பிரச்சனையே இன்னைக்கு அதுதான். எல்லா பக்கத்துலயும் பெருசா நம்புறோம், இவன் தான் நமக்கு எல்லாமே, இவன் இல்லைன்னா நமக்கு ஒண்ணுமே இல்லைன்னு பெருசா நம்புறோம். ஆனா அவன் தான் பெரிய துரோகியா இருக்கான்.
துரோகியா இருக்கான்.
இங்க இந்த காலத்துல எவனுமே நல்லவனே கிடையாது. நஞ்சு கெட்ட உலகமா இருக்கிறது உலகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா இந்த உலகத்துல எப்படி வாழனே தெரியல. எல்லாரையும் நம்புறோம், ஒரு மடத்தனமா நம்புறோம், அவன் நம்மளை கூட மாட்டான், ஒரு ஆனா அரவணைச்சு நம்ம அந்த வாழ்க்கையில கொண்டு போவான்னு நம்ம நினைக்கிறோம்.
ஆ
ஆனா நம்மளை வீழ்ந்தா அவன் வாழணும்னு நினைக்கிற காலம் இது. அதனால இந்த உலகத்துல எப்படி வாழ்றது, எல்லா கழிவும் இதுதான். ஆனா கழிவுத்துல எப்படி வாழணுங்கிறத நம்ம சொல்லுங்க.
ஆ இந்த கழிவும்
ஆனா இருந்தாலும் நண்பனை நம்புறோம், நண்பன் துரோகம் பண்றானா எவன்கிட்ட போய் சொல்ல நம்ம இந்த.
ஆமா.
ஆனா கடவுள் என்ன சொன்னா, கடவுளோட வாசகப்படி நம்ம போறோம்.
ஆ
ஆனா நமக்கு எந்த ஒரு குறையும் வராது. எங்கேயும் நம்ம தோழ்ந்து எங்கேயுமே வீழ்ந்து நிற்கவும் இல்லை.
ஏ நீயே போனி அவங்களா கூப்பிட்டாங்களாண்ணே?
ஏன் அவனு தானப்பா கூட்டு போனானுவேன். நான் சிவனேன்னு இந்த புளிமத்து ஊர்ல படுத்தானே கிடந்தேன்.
அது அப்படியே பொறுத்து வீட்டுல.
புளிமத்து ஊர்ல படுத்தானே இவனை பாட்டுக்கு நீ கூட்டு போனானுவன் கொண்டு பாதாள குளத்துல தள்ளி விட்ட மாதிரி விட்டு வந்துட்டானுல.
ஆ
ஆனாலும் கடவுள் நம்மளை கைவிடலையே.
அப்படி விட்டானுவ. ஆ
இன்னொரு நண்பர்கள் மூலமா தான் வந்தானா. ஜடமங்கலத்துல உள்ள அன்பான உறவுகள் எல்லாம் பெரிய ஒரு விஷயம்தான். அவங்க அசன விருந்து சாப்பிட்டா, ஆனா அவங்களே வந்து வீட்டுல வந்து விட்டாங்க.
ஆ
பெரிய விஷயம் அதெல்லாம்.
ஆ ரொம்ப
என்னத்த சொல்ல.
ஆ.
சரி மக்களே, ஆனா எல்லாரையும் உணர்வு, எல்லாத்துக்குள்ளேயும் பல சோதனைகள் வரும், எல்லாரையும் நம்பக்கூடிய தருணமும் வரும், அதுகிட்ட இருந்து மீண்டு வாழக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும்.
ஆ. சரி சரி.
அதனால நிறைய விஷயங்களை நம்ம புலப்படுறோம், நிறைய விஷயத்துல அனுபவப்படுறோம்.
ஆ.
இது எல்லாமே இறைவன் கொடுக்குற ஒரு சோதனை தான்.
ஆ.
Okay, thank you.
ah. சரி பார்ப்போம்.